உங்கள் நிலத்திற்கு பட்டா சிட்டா இருக்கிறதா, இல்லை என்றால் என்னவாகும் என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை நில பிரச்சனைகள் தொடர்பான வழக்குகளில் சாட்சியாக முதலிடத்தில் இருப்பது பட்டாதான். வீடு கட்ட, வீட்டின் மேல் கடன் வாங்க அல்லது சொத்துக்களை பிரிக்க என எது என்றாலும் ஆதாரமாக இருப்பது பட்டா சிட்டாதான். நீங்கள் நிலம் வாங்குவதாக இருந்தாலும், வாங்கிய நிலத்தை விற்றாலும் அல்லது தாத்தா தந்த நிலம் உங்கள் பெயரில் இருக்கிறதா என அறியவும் துல்லியமான ஆதாரமாக இருப்பதுதான் பட்டா. இவை உரிமைக்கான சான்றாகவும் நில வகைப்பாடு மற்றும் பயன்பாடு பற்றிய விவரங்களையும் அறிய உதவுகிறது. இதில் பட்டா என்பது தமிழக அரசால் வழங்கப்பட உள்ள நில உரிமையை நிரூபிக்க உதவும் ஒரு சட்ட ஆவணமாகும். இது நில உரிமையாளரின் பெயர், சர்வே எண் மற்றும் நிலப்பகுதி போன்ற விவரங்களை கொண்டுள்ளது. சிட்டா என்பது நில வகைப்பாடு, அதாவது ஈர நிலம் அல்லது வறண்ட நிலம், பரப்பளவு மற்றும் உரிமை விவரம் பற்றிய தகவல்களை உள்ளடக்கிய வருவாய் பதிவு ஆகும். பட்டா சிட்டாவில் உரிமையாளர் பெயர், நிலப்பகுதிக்கான தனித்துவமான அடையாளங்கள், நிலத்தின் மொத்த பரப்பளவு, நஞ்சை அல்லது புஞ்சை என வகைப்படுத்துதல், செலுத்த வேண்டிய சொத்து வரி பற்றிய தகவல்கள் ஆகியவை முக்கிய விவரங்களாக பதிவு செய்யப்படுகிறது. சிலர் பட்டா சிட்டாவின் முக்கியத்துவம் அறியாமல் அலட்சியமாக இருந்து ஏமாறுகிறார்கள். ஆனால் இதன் முக்கியத்துவத்தை நிச்சயம் அறிந்து கொள்ளுதல் பல வழிகளில் நல்லது. உதாரணமாக பட்டா சிட்டா தான் நில உரிமைக்கான சட்டப்பூர்வ சான்றாக செயல்பட்டு நிலம் தொடர்பான தகராறுகளை அதிகாரப்பூர்வமாக தீர்க்க உதவுகிறது. நில பரிவர்த்தனைகளும் வங்கியில் அல்லது நிதி நிறுவனங்களிடமிருந்து கடன்களை பெறுவதற்கும் அவசியம் இந்த ஆவணங்களாகும். பட்டா சிட்டாவை எளிதாக பெற தற்போது இணையதளம் உதவுகிறது. தமிழ்நாடு மின் சேவை போர்ட்டலை பார்வையிட்டு பட்டா சிட்டா விண்ணப்பிக்க வழிமுறைகளை பின்பற்றலாம். தமிழ்நாடு இ சேவைகள் போர்ட்டல் குடிமக்கள் பட்டா மற்றும் சிட்டா போன்ற நிலப்பதிவுகளை சரிபார்ப்பது உள்ளிட்ட பல்வேறு அரசு சேவைகளை தரும் இணையதளமாகும். இதற்கு விற்பனை பத்திரம், சொத்து வரி ரசீது, அடையாள சான்று மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள் தேவையான ஆவணங்களாக உள்ளன. ஆன்லைனில் உடனடி பதிலை அளித்தாலும் புதிய பட்டா வழங்கலுக்கு பதினைந்து முதல் முப்பது நாட்கள் ஆகும் என்கின்றன. அத்துடன் லேண்ட் டீட் மூலமாக கிராமம், பெயர் அல்லது சர்வே எண் வைத்து உங்கள் நில தகவல்களை உடனே பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வசதியும் உண்டு. நமது நிலம் சொத்து உரிமை தொடர்பான தெளிவான ஆதாரங்களை வழங்குவதுடன் நில தகராறு மற்றும் ஆக்கிரமிப்புகளை தடுக்க உதவும் பட்டா சிட்டா பதிவை செய்யவில்லை எனில் உடனே செயலில் இறங்குங்கள். அரசு அலுவலகங்களுக்கு நேரில் சென்று நேர விரயத்தை குறைக்கும் ஆன்லைன் வசதியை பயன்படுத்துங்கள். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.